பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதாங்க. அருமையாக வந்திருக்குங்க. ஒரு சூப்பரான சில்லி சிக்கன் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக வந்திருக்கு. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான சில்லி சிக்கன் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சிக்கனை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். பூண்டு இஞ்சி நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் குடமிளகாய் வெங்காயம் ஒரே மாதிரி நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து சிக்கனில் வந்து கொஞ்சம் மசாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சிக்கனில் வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு கொஞ்சம் போல். இப்போயே வந்து கொஞ்சம் அரிசி பவுடரும் போட்டுக்கலாங்க. இந்த லாஸ்ட்டாக தான் போட்டேன். ஏன்னா அந்த மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் அரிசி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து மஞ்சத்தூள் போட மாட்டாங்க. நான் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண பிற்பாடு எனக்கு ப்ளெயினாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டுட்டேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது வந்து இப்போ அரிசி மாவு கொஞ்சமாக போடுறேங்க. லாஸ்ட்டாக தான் போட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற விட்டுடலாங்க. நல்லா ஊறட்டும். இப்போ எண்ணெய் காய வச்சு அதில் நம்ம மீடியமாக நல்லா எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி மீடியமாக எண்ணெயை வச்சுட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சம் ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாங்க. நல்லா ஹையில் வச்சுட்டோம்னா மேலே கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாது. ஏன்னா நம்ம வந்து சிக்கனை வந்து அப்படியே தான் ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டிருக்கோம், வேக வச்சுலாம் போடல. இப்போ நல்லா மீடியம்லேயே வச்சு நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலர் வரணுங்க. வெளியில் வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்குங்க, ஜூஸியாக இருக்கும். அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். இன்னுமே கொஞ்சம் கலர் வரணும், அந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக கலர் வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்துடலாம். இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி சில்லி சிக்கனு, பன்னீர் சில்லி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ஐட்டம்லாம். ஏன்னா இதில் இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இருக்கும். அதனால ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. இப்போ அதே எண்ணெயில் வந்து எல்லா எண்ணெயும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெயை வச்சுருக்கேன். அதில் வந்து நறுக்கி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. ப்ரௌன் கலர்லாம் வரக்கூடாது. எல்லாமே வந்து ஒரு பாதி அளவு தாங்க வரணும், ரொம்ப வதங்கிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதே மாதிரி நம்ம நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயும் வெங்காயத்தையும் போட்டுக்கலாங்க. இதுலேயே வந்து கலர் கலராக இருந்ததுன்னா போட்டுக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட பச்சை குடமிளகா தான் இருந்தது, அதனால போட்டுட்டேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெஜிடபிள் கொஞ்சம் நிறைய போட்டு கொடுத்தோன்னா அதோடு சாப்பிட்ருவாங்க. தனியாக செஞ்சு கொடுத்தா கூட அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. அது கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கினா போதும். இப்போ வந்து சாஸ்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோயா சாஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வினிகர் கொஞ்சம் போல் விட்டுருக்கேன். அப்புறம் சில்லி சாஸ். சில்லி சாஸ் இருந்தால் போட்டுக்கலாங்க, இல்லாட்டி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் பன்னீர் சில்லி பண்ணும்போது தான் நிறைய மிளகாத்தூள் தான் போட்டேன். இப்போ இருக்குது, அதனால சில்லி சாஸ் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு, உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இந்த குடமிளகா, வெங்காயம், இந்த பூண்டு, இஞ்சி எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுலேயே வந்து கொஞ்சமாக சீனி சேர்த்துக்குவாங்க. நான் இன்றைக்கி சீனியெல்லாம் எதுவும் சேர்த்துக்கல, வேணும்னா போட்டுக்கலாம். ஸ்வீட்னஸ் உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா சீனி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். சாஸில் எல்லாத்துலேயும் உப்பு இருக்கும், அதனால் நம்ம பார்த்துட்டு போட்டுக்கணும். போட்டு அந்த சாரி கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஊற்றின உடனே அப்படியே திக்காயிருங்க. திக்கானோன்னு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த சிக்கன் எடுத்து போட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்கணுன்னா அருமையான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து வெங்காயத்தாள் இருந்ததுன்னா மேலே அப்படியே பொடி பொடியாக நறுக்கி மேலாக போட்டுக்கிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. என்கிட்ட இல்லை, அதனால் போடல. நான் லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக எள்ளு தூவிக்கிட்டேன், அது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும்னு. இது பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அருமையாக வந்துருந்துச்சு. பசங்க அம்மா சூப்பராக இருக்குமானா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்டுருங்க.